இராணுவத்தினரின் காணிகளை வடக்கு மக்கள் கோரவில்லை, தங்கள் காணிகளையே விடுவிக்க கோருகிறார்கள் வடக்கு மாகாண ஆளுநர் என்பதாக கட்டமிடப்பட்ட செய்தியாக தினக்குரல் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. எனவே வடமாகாண மக்கள் தங்களுடைய காணி கோரிக்கை என்பதனை தொடர்ந்தேர்ச்சியாக முன்வைத்து வருகிற ஒரு விடயம். இந்த நிலையிலேயே இராணுவத்தினரின் காணிகளை வடக்கு மக்கள் விடுவிக்க கோரவில்லை, அவர்களின் சொந்த காணிகளையே விடுவிக்க கோருகிறார்கள் என்று தெளிவுபடுத்தலை தென்னிலங்கை மக்களுக்கு எடுத்துச் செல்லுமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்துள்ளேன் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வயாவிலான் பலாலி தெற்கு பலாலி கிழக்கு மக்களின் அழைப்பின் பேரில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் விடுக்கப்பட்ட காணிகளில் விவசாய நடவடிக்கை மேற்கொள்ள தொடர்பான கலந்துரையாடலும் பூனையன் காடு இந்து மயானத்தில் மரநடுகையும் நேற்று காலை வயாவிலானில் நடைபெற்றிருக்கிறது. இங்கு உரையாற்றிய வடக்கு ஆளுநர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காலத்தில் யாழ் மாவட்ட செயலராக நான் இருந்தபோது படிப்படியாக பல பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டன. விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களில் மக்கள் குடியமரவில்லை என பாதுகாப்பு தரப்பினர் எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வீட்டுத் திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தினோம். மக்களும் எதிர்பார்த்ததை போன்று மீள குடியமர்ந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து காணி விடுப்புகள் நடைபெறவில்லை. இந்த ஆண்டு சிறிய அளவில் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. விடுவிக்கப்பட்ட காணிகளை விவசாய பூமியாக மாற்றுவதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யும் உதவி. இடம்பெயர்ந்தவர்களின் வலி எனக்கும் தெரியும், நானும் இடம்பெயர்ந்த ஒருவன் தான். தற்போது யாழ் மாவட்ட ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள யஹம்பத் நேர் சிந்தனை யஹம்பத் நேர் சிந்தனையுடைய ஒருவர். எனவே இந்த அரசாங்கத்தின் காலத்தில் படிப்படியாக காணிகளை விடுவிக்க முடியும் என நம்புகிறோம். இங்கு காணிகள் வீதிகள் விடுவிக்கப்பட்டதும் தென்னிலங்கையிலிருந்து சில தேவையற்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன. தென்னிலங்கை மக்களுக்கு இங்கு நடைபெறுவது என்ன என்ற உண்மையை தெளிவுபடுத்துமாறு என்னை சந்தித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிவில் சமூக குழுக்களிடம் தெரிவித்திருக்கிறேன். வடக்கு மக்கள் எல்லோருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். விரைவில் சாதகமான விடயங்கள் நடக்கும் என நம்புகிறேன் என்று ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். இதன் பின்னர் அந்த பிரதேசத்தில் வடக்கு ஆளுநரால் மரக்கன்றுகள் நடுகை செய்யப்பட்டன என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.